வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை சுருக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபது செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைய மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில தொண்ணூத்தி நான்கு மில்லிமீட்டரும், திருப்பத்தூரில் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டரும், திருப்பூர் மாவட்டம் உப்பார் அணைக்கட்டு பகுதியில் எழுபது மில்லிமீட்டரும், திருப்பூர் மாவட்டம் பிடபிள்யூடி பங்களா அதாவது கலெக்டர் கேம்ப் ஆபீஸ் அறுபத்தைந்து மில்லிமீட்டரும், புதுக்கோட்டை மாவட்டம் காரையூர் அறுபத்தைந்து மில்லிமீட்டரும், அதே போல திருக்கோயிலூர் பிஏஎஸ் வேங்கூர் நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டரும், திருக்கோயிலூர் நாற்பது மில்லிமீட்டரும், அதே போல ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே முப்பத்தி எட்டு மில்லிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா சாத்தூர், விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், தேனி மாவட்டம் சோத்துப்பாறை இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், திருச்சி மாவட்டம் நவலூர் குட்டப்பட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் என்று ஒரு சில இடங்கள் ஒரு சில அதிகபட்ச மழைப்பொழிவை பதிவு செய்திருக்கிறேன். இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா வளிமண்டல சுழற்சி கேரள கடற்கரைக்கு மேலே, அதாவது தமிழ்நாடு கேரளா வளிமண்டலத்தில் மேலே இணைப்பு சுழற்சியை பெற்றுக்கொண்டு வங்கக்கடல் முதல் அரபிக்கடலோட லட்சத்தீவு மற்றும் அதனை தாண்டியும் சுழலக்கூடிய அளவிலே வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி கேரளாவோட கடலோரத்தை மையமாக வைத்து, குறிப்பாக சொல்லப்போனால் வடக்கு கேரளா மத்திய கேரளா இடைப்பட்ட பகுதியை மையமாக வைத்து இந்த வளிமண்டல சுழற்சி சுழன்று கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தற்பொழுது கேரள எல்லையோர மாவட்டங்கள்ல அதிகாலையில பனிப்பொழிவு காணப்பட்டு கொண்டிருக்கும். காரணம், மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்று மரங்களில் இருக்கக்கூடிய குளிர்ச்சியும் இணைந்து பனிப்பொழிவாக பொழிந்து கொண்டிருக்கிறது. வெப்பமடைந்ததும் மதியத்திற்கு மேல் அது இடிமழை பொழிவாக மாறும் கண்டிப்பாக. அதே போல வங்க கடலோரம் என்ன இருக்குன்னா, கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று தமிழ்நாட்டுக்குள் நுழையும் பொழுது இருக்கக்கூடிய வெப்பத்தை பயன்படுத்தி சாரல் மழைப்பொழிவை, லேசான ஒரு மெல்லிய தூறல் மழைப்பொழிவை நனைக்கும் மழைப்பொழிவாக டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோரம் மற்றும் வடகடலோரத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு அதிகாலை நேரத்தில் இருப்பது விலகி வெயில் வந்து வெப்பம் உயர்ந்து புழுக்கம் அதிகரித்து மதியத்திற்கு மேல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கி மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர், கரூர், மேலும் நாமக்கல் மாவட்டங்களில் தீவிரமடைந்து பிறகு புதுக்கோட்டை, சிவகங்கை, டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் சேலம், நாமக்கல், அப்படியே ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கு நீலகிரி உட்பட நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மேற்கு பகுதி, மேலும் பெரம்பலூர், அரியலூர் போன்ற பகுதிகளுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு மாலைக்கு கொடுக்கும். இந்த சுற்றின் மழைப்பொழிவு வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருக்கிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் தான், மன்னிக்கவும், இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இருக்கிறது. அதாவது இன்றிலிருந்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களுக்கு மட்டுமே. நேற்றைய இருந்த பரப்பை விட இன்றைக்கு கூடுதல் பரப்புல மழை தெரிகிறது. இருந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களில் இருக்கும். கடலோரத்திற்கும் இருக்கும். கடலோரத்தில் பெரும்பாலும் அதிகாலை நேரத்தில் இருக்கும். நனைக்கும் மழை லேசான மழைப்பொழிவாக இருக்கும். நள்ளிரவு வரை வரக்கூடிய மழைப்பொழிவு கடலோரத்துக்கு கடலோரத்தை நெருங்க போராடி கடலோர மாவட்டங்களை நெருங்கும் முன் நீடித்து நின்ற மழைப்பொழிவை உள் மாவட்டங்களில் கொடுக்கும். கடலோர மாவட்டங்களில் நாளை அதிகாலையும் நாளை மறுதினம் அதிகாலையும் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இது இருபத்தி மூன்றாம் தேதியுடன் இருபத்தி ரெண்டாம் தேதியுடன் இந்த சுற்றின் மழைப்பொழிவு பெரும்பாலான மாவட்டங்கள் பரவலாக இருப்பது நிறைவடைந்து இருபத்தி மூன்றாம் தேதி ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் மட்டும் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதி இந்த மழைப்பொழிவானது மீண்டும் வளிமண்டல சுழற்சி காரணமாக தொடங்கும். கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் மீண்டும் தொடங்கும். அது வரைக்கும் வட மாநிலங்கள் நோக்கி திசை மாறி இருக்கும். வங்கக்கடலில் ஒடிசா மற்றும் மேற்கு வங்க கரையோரம் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி மற்றும் தாழ்வு நிலை இமயமலை ஒட்டிய மாநிலங்கள் வழியாக பாகிஸ்தான் பகுதியை நோக்கி நகரும் என்பதனால இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் காற்று சற்று திசை மாறி இருக்கும். இருந்தாலும் ஆந்திர கர்நாடக எல்லையோரத்தில் ஆங்காங்கே இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலிலே வளிமண்டல சுழற்சி உருவாகி வலிமை பெற்று ஒடிசா கடலோரம் அல்லது வடக்காந்திர கடலோரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக வந்து அமையும். இதன் காரணமாக மாத இறுதி நாட்களில் தென்மேற்கு பருவமழை மெல்ல தீவிரமடையும். செப்டம்பர் முதல் வாரத்தில் மிகவும் ஒரு சிறப்பான ஒரு மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழையை தொடக்கம். அதே நேரத்தில் இம்மாத இறுதியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பொழிவை மீண்டும் தொடக்கி செப்டம்பர் முதல் வாரத்தில் தமிழ்நாட்டிலும் ஆங்காங்கே மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். கேரளா கர்நாடகாவிலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு செப்டம்பர் இரண்டாவது மூன்றாவது நான்காவது வாரத்தில் ஆந்திர பிரதேச கரையோரம் அமைய கரையோரம் அமையக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா வழியாக பயணிக்கக்கூடிய தாழ்வு சுழற்சி காரணமாக செப்டம்பரில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதே நேரத்தில் வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டிலும் மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரத்தில் இருக்கும். செப்டம்பர் அக்டோபர் பத்து தேதி வரைக்கும் நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையும் தமிழ்நாட்டிலே வளிமண்டல சுழற்சி மாலை இரவு இடிமழை பொழிவையும் கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வடகிழக்கு பருவமழையை தொடக்கம். அக்டோபர் இருபத்தி மூன்றுக்கு பிறகு மெல்ல தீவிரமடையும் காற்று சுழற்சிகள், தாழ்வு நிலைகள், தாழ்வு அமைப்புகள் படிப்படியாக ஒவ்வொரு சுற்றும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் குறிப்பிட்ட பகுதிகளில் நவம்பர் டிசம்பரில் சிறப்பானது ஒரு வடகிழக்கு பருவமழையை கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களில், அதாவது ஒரு சுற்று சுற்றாக வடக்கு, மத்திய பகுதி, தெற்கு பகுதி என்று ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு மழைப்பொழிவை, சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். உள் மாவட்டங்களிலும் சராசரிக்கு கூடுதலான மழைப்பொழிவை கிடைப்பதற்கு அதிக சாதகம் இருக்கிறது என்பதையும் திரும்ப திரும்ப அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே உங்களுக்கும் மழை இருக்கிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி வரை ஆங்காங்கே பெய்வதை நீங்கள் அனுபவியுங்கள். பிறகு வடகடலோர வட உள் மாவட்டங்கள் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு சில இடங்களில் கொடுக்கும். இருபத்தி எட்டிலிருந்து மீண்டும் மெல்ல தீவிரமடைந்து செப்டம்பர் முதல் வாரத்திலிருந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நம்பிக்கை கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.